பேறு படைத்த கந்தனே, பிரான் படைத்த வேலனே, சீர் படைத்த செந்தமிழை தினம் படைக்க அருள்வாயே முருகா. இந்த அற்புதமான தைப்பூச திருநாளை முன்னிட்டு இந்த நமது நாளும் நல்ல கருத்துக்களை எல்லாம் இந்த சமூகத்திற்கு பதிவு செய்து வருகின்ற I Bakthi Pasi YouTube மூலமாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்வுறுவது உங்கள் Prasanna Palaniappan. நாம் இப்பொழுது கந்தர் அலங்காரத்தை பற்றி தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அதுல சென்ற பதிவுல கந்தர் அலங்காரத்துக்கு ஒரு முன்னுரை, அவர் ஏன் பாடினாரு, அதற்கான காரணம் என்ன, அவர் மனதில் தோன்றி எந்த ஒரு எண்ணம் அவரை கந்தர் அலங்காரம் பாட வைத்தது என்பதையெல்லாம் நாம் சிந்தித்தோம். இப்போ முருகனுக்கு ஒரு அலங்காரம் பண்றாரு, பண்ண ஆரம்பிக்கிறார். இப்படி பண்ண ஆரம்பிக்கிற பொழுது அந்த கந்தர் அலங்காரத்துல அருணகிரிநாதர் நிறைய சிறப்புக்குரிய விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருப்பார். அதுல நாம் குறிப்பிட்டு சொல்லணும்னா அவரு பிரம்மதேவனை அதிக இடத்துல மிரட்டி இருப்பார். அதே மாதிரி யமதர்ம ராஜாவையும் மிரட்டி இருப்பார். என்ன காரணம்? ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம பிறக்கிறதுக்கும் இறக்குறதுக்கும் காரணம். பிரம்மை எழுதி வச்சதுனாலதான் நாம இங்க வந்து பிறந்து நாம ஏகப்பட்ட துன்பங்களை அனுபவிச்சு அவர் தலைவிதிப்படி தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. யமதர்மராஜா தான் நம்மளை வந்து கடைசியில கூட்டிட்டு போறவர். இவர்கள் இருவரும் நம்ம கிட்ட நெருங்கவே கூடாது. உண்மையில முருகனடியார்கள் கிட்ட இவங்க வரவே மாட்டாங்க, தலை வச்சே படுக்க மாட்டாங்க. ஏன்னா அது அரு கந்தர் அலங்காரத்துல அருணகிரிநாதர் ஏகப்பட்ட இடத்துல சொல்லியிருப்பார். யமனையெல்லாம் வந்து நம்மளாம் வந்து இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வெடிக்க பகுதுன்ட்டு. அருணகிரிநாதர் அன்னைக்கே அதுக்கு ஒரு டைலாக் வந்து ஸ்டார்டிங் வித்து கொடுத்துட்டாரு. அவர் அன்றைக்கே என்ன சொல்றாரு, யமதர்மராஜாவே உன்னை ஊரே பார்க்க நான் வெட்டி கொள்ளுவேங்கிறாரு. பட்டி கடாவில் வருமந்தகா உன்னை பாரறிய வெட்டி புறங்கண்டலாது விடேன், பாரறிய உன்னை வெட்டுவேங்கிறார் யமதர்மராஜா கிட்ட. யாருக்கு இந்த தைரியம் வரும்? அருணகிரிநாதருக்கு மட்டும்தான் வரும். ஏன்னா அது முருகன் கொடுத்த தைரியம், முருகனுடைய கருணை கொடுத்த தைரியம், அவனுடைய அருள் கொடுத்த தைரியம். இப்படிப்பட்ட இந்த தைரியத்தை வச்சுட்டு அருணகிரிநாதர் பிரம்மதேவனை நிறைய இடத்துல குறிப்பிடுகிறாரு. அப்படி சொல்கிற பொழுது ஒரு முக்கியமான இடம் முருகனடியார்களுக்கான ரொம்ப படிக்கிற பொழுது ரொம்ப இன்பத்தை தரக்கூடிய ஒரு பாடல் கந்தர் அலங்காரத்துல, சேல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பன், மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன், கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல என் கையெழுத்தே. அவனோட கால்பட்டு என் தலையெழுத்து அழிஞ்சிருச்சு. அது எப்படி சார் அழியும்? கால்பட்டா அழிஞ்சிருமா? முருகப்பெருமானுடைய கால்கள்ல ஒரு ரப்பர் இருக்கு. அந்த ரப்பரை வச்சு இப்ப நாம வந்து என்ன பண்றோம், பிரம்மதேவர் பென்சில்ல தான் எழுதுவார், அவர் பேனாலெல்லாம் எழுத மாட்டார். அவர் பென்சில்ல எழுதுவார், அதனால நம்ம ரப்பரை வச்சு அழிச்சிடலாம். அப்படி முருகப்பெருமானுடைய திருவடிகள் பட்டா நம்மளுடைய தலையெழுத்து அழிந்து விடும்னு அருணகிரிநாதர் சொல்றார். எப்படி திருவடி படும்? திருவடி பட வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம என்ன கந்தசஷ்டி விரதம் இருந்து, தைப்பூச விரதம் இருந்து, கார்த்திகை விரதம் இருந்து, பங்குனி உத்திர விரதம் இருந்து, அழகு குத்தி காவடி எடுத்தாதான் முருகன் வந்து திருவடியை வைப்பாரா? கிடையாது, வேணவே வேணாம். ஒன்றும் இல்லை, உங்க வீட்டு பூஜை அறையில உட்கார்ந்து ஆத்மார்த்தமா உள்ள முருக முருகான்னு மூணு தடவை கூட வேணாம், ஒரே ஒரு தடவை சொல்லுங்க போதும்.
ஏன்னா அருணகிரிநாதரே சொல்றாரு, முருகா எனவோர் தரமோ தடியார் முடிமேல் இணைதாள் அருள்வோனே. முருகான்னு ஒரு தரம் சொன்னா போதும், ரெண்டு மூணு தரம்லாம் வேணாம், ஒரே ஒரு தரம் போதும். ஒரே ஒரு தரம் முருகான்னு சொன்னா ரெண்டு காலை தூக்கிட்டு வந்து வைப்பானா. நம்ம காசியில ஒரு மகாராஜா இருக்கிறார். அந்த மகாராஜா பார்த்தீர்களானால் ஒரு சமயம் காட்டு வழியா போயிட்டு இருக்கிறப்ப அவருடைய தேருல தெரியாம ஒரு விலங்கு சிக்கி இறந்து போயிருது. ஒரு விலங்கு அவர் தேரில் பட்டு இறந்து போயிடுச்சு. அவருக்கு ஒரு, ஏன்னா வந்து அந்த விலங்கு வந்து ஒரு விலங்குகளை கொல்வது அந்த காலத்துல அது பிரம்மகத்தி தோஷத்துக்கு நிகரானது. அப்படி நாம கொல்லக்கூடாது, கொன்னு தெரியாம இறந்து போச்சே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப மன வருத்தப்பட்டு இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலான்ட்டு அந்த காட்டுல இருக்கிற ஒரு முனிவரை பார்க்க போறார் கேட்கறதுக்கு. அந்த சமயத்துல அந்த முனிவர் இல்லை, அங்க முனிவருடைய மகன் தான் இருக்கிறான். அந்த பையன்கிட்ட பார்த்து, தம்பி இந்த மாதிரி வந்து காட்டுல வந்துகிட்டு இருந்தேன், வர வழியில ஒரு விலங்கு என்னுடைய தேரில பட்டு இறந்து போச்சு, அதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணணும், ஏதாவது பூஜை பண்ணணுமா, ஹோமம் பண்ணணுமா, யாகம் வளர்க்கணுமா, தான தர்மம் பண்ணணுமா, என்ன பண்ணணும்னு கேட்க அந்த பையன் சொன்னான், ஒன்றும் பண்ண வேணாம், காசியில தானே இருக்கிறீங்க, கங்கை கரை பக்கத்துல தானே இருக்கு, போய் அந்த கங்கையில மூணு தடவை முங்கி எழுந்து முருகாங்கிற பேரை மூணு தடவை சொல்லுங்க போதும், முருகாங்கிற பேரை மூணு தடவை சொல்லுங்க, உங்க பாவம் எல்லாம் போயிரும்னார். இந்த ராஜா போயிட்டாரு. பையன்கிட்ட நன்றி சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு முனிவர் வரார். முனிவர் வரப்ப பாக்குறாரு, அந்த தேர் வந்த தடம் தெரியுது, மன்னருடைய தேர் வந்த தடம் தெரியுது அந்த மண்ணுல. அதை பார்த்துட்டு, என்னப்பா ராஜா யாராவது வந்தாங்களா, ராஜா மந்திரி யாராவது வந்தாங்களான்னு கேட்க, ஆமாம்பா அரசர் வந்தாரு, இந்த மாதிரி ஒரு விலங்கினத்தை கொண்டுட்டேன், அறியாம கொண்டுட்டேன், இதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டாரு. நான் இந்த மாதிரி சொன்னேன், கங்கையில முங்கி எழுந்து முருகான்னு மூணு தடவை சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். முனிவருக்கு வந்தது கோபம் பாருங்க, பையனை போட்டு செவில்ல ஒன்னு அடிச்சு, டேய் மகனே எனக்கா நீ வந்து பிறந்தா இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்டியே அப்படின்றார். இவரு பையன் பயந்துட்டாரு. அப்பா என்னப்பா சொல்றீங்க, நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா? முருகாங்கிற பேரை சொன்னா எல்லா பாவமும் போயிரும், நீங்க தானேப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறீர்கள், நான் அதைத்தானே சொன்னேன்னு சொல்ல, நான் சொல்லி கொடுத்ததை ஒழுங்கா கவனிச்சிருக்கணுமேடா நீ, நான் என்ன சொன்னேன், முருகாங்கிற பேரை ஒரு தடவை சொன்னாலே ஆயிரம் பிரம்மகத்தி தோஷம் போயிரும்னு சொன்னேனே, நீ மூணு தடவை சொல்ல சொல்லி மந்திரத்தை வேஸ்ட் பண்ணிட்டியேடான்ட்டு அவர் முனிவர் சொல்றார். படி முருகாங்கிற பேரை ஒரு தடவை சொன்னா ஆயிரம் பிரம்மகத்தி தோஷம் போயிரும். ஒரு சமயம் நம்ம வாரியார் சுவாமிகள் இருக்கிறார்ல, அவர் வந்து மைசூர் மகாராஜாவை சந்திக்க போறார். இப்ப மைசூர் மகாராஜா வாரியார் கிட்ட கேட்கிறார், என்ன சாமி நீங்க எங்க போனாலும் எங்க பேசினாலும் முருகா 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 முருகான்னு பேசிட்டு இருக்கிறீங்களே, அந்த முருகாங்கிற பேரை சொன்னா என்ன கிடைக்குங்கிற. இப்ப வாரியார் சாமி சொல்றாரு, முருகாங்கிற பேரை சொன்னா என்ன கிடைக்கும்னு நான் சொல்லலை, என்னென்ன வராதுன்னு சொல்றேன், அதுல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிடும் முருகான்னு சொன்னா என்னென்ன கிடைக்கும். அவர் சொல்றாரு, முருகா எனமுனை ஓதும் தவத்தினர் முதுலகள் அருகாத செல்வம் அடைவர் வியாதி அடைந்து நையார். முருகான்னு சொன்னா எந்த புனியும் உங்ககிட்ட வராது, எந்த நோய்களும் உங்க வீட்டு பக்கம் வராது, வந்து நிக்காது. அருகாத செல்வம் அடைவர் வியாதி அடைந்து நையார் ஒரு காலமும் துன்பம் எய்தார். துன்பத்துக்கு துன்பத்துக்கு அங்க வேலையே கிடையாது. துன்பம் வந்து உங்க வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்காது. ஒரு காலமும் துன்பம் எய்தார் பரகதி உற்றிடுவார் பொறுகால நாடு புகார். யமலோகத்துக்கு போகவே மாட்டாங்க. தப்பி தவறி கூட யம அவங்க கிட்ட வர மாட்டான். வந்தாலும் என்ன பண்ணிடுவான், ஐயா வணக்கம்னு வணக்கம் வச்சுட்டு போயிடுவான். அப்படி யமலோகத்துக்கு போகவே மாட்டார்கள். பர பொறுகால நாடு புகார் சமராபுரி புண்ணியேன்னு சிதம்பர சுவாமிகள் பாடுன்னு திருப்போரூர் சன்னதி முறையிலிருந்து ஒரு பாட்டை எடுத்து சொன்னார். இப்படி வந்து முருகான்னு சொன்னா இவ்வளவு நன்மைகள். அந்த பேரை நீங்க ஒரு கால் வாய் வாய் விட்டு சொன்னா அந்த முருகப்பெருமானுடைய திருவருளால உங்கள் தலையெழுத்து மாற்றப்படும் சத்தியம் இது. இது எப்படி சார் சத்தியம்னு சொல்றீங்க, எங்களுக்கு ஏதாவது நம்புறதுக்கு ஏதாவது சொல்லணுமேன்னு சொல்ல, இப்ப வாரியார் சாமியைத்தானே சொன்னேன், வாரியார் தானே சொன்னார் மைசூர் மகாராஜா கிட்ட முருகான்னு சொன்னா தலைவிதி மாற்றப்படும், யமலோகம் போக மாட்டோன்ட்டு. அவர் வாழ்க்கையிலே அப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அவர் சாமி ஒரு சமயம் சென்னையில ஒரு சொற்பொழிவு, சென்னையில சொற்பொழிவு முடிச்சுட்டு அடுத்த நாள் அவர் பழனிக்கு போகணும். ஓ பழனியில ஒரு நிகழ்ச்சி. அப்போ போகிற பொழுது என்ன ஆகுது, சென்னையில சொற்பொழிவு பண்ணி முடிக்க லேட் ஆயிருது. பழனிக்கு போற வண்டியை சாமி விட்டுட்டார். அந்த வண்டியை விட்டதுனால இப்ப சாமி அப்புறம் வேற ஏதோ ஒரு வண்டி பிடிச்சி பஸ்ஸு மாதிரி கார் மாதிரி வந்து எப்படியோ திண்டுக்கல் வரைக்கும் வந்துட்டார். இப்போ திண்டுக்கல்ல வந்து திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்ல பழனி போறதுக்கு வண்டிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறப்ப அங்க ஒருத்தரை சாமி பார்க்கிறார். அவர் தான் விவிசிஆர் முருகேச முதலியார். விவிசிஆர் முருகேச முதலியார்னு சொன்னா எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஆனா பழனியில ஓடுகிற தங்கத்தேரை சொன்னா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பழனியில ஓடுற தங்கத்தேரை ஒற்றை ஆளாக அவருடைய ஒரு ஆள் பொருள் செலவுல மட்டும், அவர் மட்டும்தான் பணம் போட்டார். அவருடைய ஒற்றை ஆள் பொருள் செலவுல பழனியில ஓடுகிற தங்கத்தினால் செய்யப்பட்ட தேரை வச்சது அந்த விவிசிஆர் முருகேச முதலியார். அந்த புண்ணியமா செஞ்ச தேரு தான் இன்றைக்கு பழனியில முருகன் உட்கார்ந்து ஜாலியா உலா வந்துகிட்டு இருக்கிறான். அப்படி அற்புதமான ஒரு மனிதர், பெரும் தொழிலதிபர், பழனியில தங்கத்தேர் செய்து வைத்தவர், பெரும் முருக பக்தர். அப்படிப்பட்ட விவிசிஆர் முருகேச முதலியார் அவர் சாமியை பார்த்து, நான் பழனிக்கு தான் போறேன் சாமி, நீங்களும் என்னோட வாங்கன்னு சொல்லி வாரியார் சாமியை கூட்டிட்டு போறார். இப்ப சாமி போறப்ப பேசிக்கிட்டே போறாங்க. அப்ப முருகேச முதலியார் கேட்கிறார், சாமி என்ன விஷயம், எதற்காக இன்னைக்கு பழனிக்கு வரீங்க, அதுவும் வந்து நீங்க எப்பவும் நேர் வண்டியில தானே வருவீங்க, இன்றைக்கு எதற்கு இப்படி மாறி மாறி வரீங்கன்னு கேட்கிறப்ப சாமி இந்த மாதிரி சொல்றாரு, நேற்று ராத்திரி ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன், முடிய லேட் ஆயிருச்சு, இந்த மாதிரி இந்த வண்டியில தான் டிக்கெட் போடுறேன். அவர் எந்த ரயில்ல டிக்கெட் போட்டிருந்தாரோ அந்த ரயில் பேரை சொல்லி அந்த இந்த வண்டியில தான் டிக்கெட் போட்டிருந்தேன், வண்டியை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றப்ப விவிசிஆர் முருகேச முதலியார் எடுத்து பேப்பரை காட்டுறார். அன்றைய நியூஸ் பேப்பர் பார்த்தால் அந்த வண்டி வாரியார் சாமி எந்த வண்டியில டிக்கெட் போட்டிருந்தாரோ, எந்த வண்டியில பயணச்சீட்டு பதிவு செய்திருந்தாரோ அந்த வண்டி அன்றைக்கு இரவு விபத்துக்குள்ளானது.
அந்த ட்ரெயின் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகி பல்லாயிரம் பேர் இறந்து போயிட்டாங்க. வாரியார் சாமிக்கு கண்ணீர் தாரதாரையா கொட்டுது. அப்படி கால்பட்டு அழிந்தது அவன் தலைமேல என் கையெழுத்தேன் அன்னைக்கு அருணகிரிநாதர் சொன்னாரே, அதற்கு அர்த்தம் இதுதானா? அவனை முருகா முருகான்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அவன் திருவடியின் மேல வைத்து விட்டான் போலும். அதனால்தான் பிரம்மன் எனக்கு எழுதின தலையெழுத்து நேத்து ராத்திரியே முடிஞ்சிருக்கணும். இன்றைக்கு எனக்கு இருக்கிற தலையெழுத்து பழனியாண்டவன் எழுதிய தலையெழுத்து. இந்த பழனியாண்டவனுக்காக நான் என்னவனா செய்வேன் முருகேச முதலியார் கிட்ட சொல்றப்ப முருகேச முதலியார் ஒண்ணு கேட்கிறார், சாமி பழனியாண்டவன் தான் உங்களுக்கு இப்போ உயிர் கொடுத்திருக்கிறான், இந்த உயிர் பழனியாண்டவனுடையது, இதை நீங்க அவனுக்காக தான் செய்யணும்னு சொல்றப்ப அவர் சொல்கிறாரு, மாதந்தோறும் கிருத்திகைக்கு கிருத்திகை நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல பழனியில வந்து சொற்பொழிவு பண்ணணும்னு சொல்றார். மாதந்தோறும் கிருத்திகைக்கு சாமியும் ஒப்புக்கொள்கிறாரு. ஒரு இருபது வருடங்கள் தொடர்ந்து மாதா மாதம் கிருத்திகைக்கு பழனிக்கு வந்தார். மலேசியால இருந்து வந்தாரு, கொழும்புல இருந்து வந்தாரு, இப்படி எந்தெந்த ஊர்ல இருந்தாலும் கிருத்திகைக்கு பழனிக்கு வந்துருவாரு. இருபது ஆண்டுகள் சொற்பொழிவு செய்தாரு. தொடர்ந்து பழனியில கிருத்திகை கிருத்திகை அப்ப ஒரு மா ஒரு வருஷத்துக்கே பன்னெண்டு தடவை பழனியில சொற்பொழிவு இருபது ஆண்டுகள் தொடர்ந்து செய்தாரு. அதன் பிறகு வந்து வயது முதுமையினாலும் கொஞ்சம் பயணங்கள் அதிகமானதுனாலும் சுவாமினால ஒரு சில காரணத்தினால் தொடர இயலவில்லை. இப்படி வந்து முருகா முருகான்னு உருகுன வாரியார் சாமிக்கு என்ன நடந்தது பாருங்க. அதுவும் இப்ப நம்மோட வாழ்ந்தவர், ஒன்னும் ஒரு ஐநூறு அறுநூறு வருஷம்லாம் கிடையாது, இப்ப சென்ற நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு புனிதர். அவருடைய வாழ்க்கையில முருகன் இப்படிப்பட்ட திருவிளையாடல், கால்பட்டு கையெழுத்தே அழிஞ்சிருச்சு. அதான் பிரம்ம என்ன பண்ணியிருப்பான், கையெழுத்தை போட்டிருப்பான். இப்ப நம்ம எல்லாம் என்ன சொல்றோம், ஒரு டாக்குமெண்ட்ல ஒரு பத்திரத்துல கையெழுத்து இல்லைன்னா அது இன்வேலிட்னு சொல்றோம்ல. பிரம்மன் என்ன பண்ணியிருப்பான், அவன் நம்ம தலையெழுத்து பக்கம் பக்கமா எழுதி வச்சிருப்பான். இவன் இந்த ஊர்ல பிறந்து இப்படி வளர்ந்து இப்படி வாழ்ந்து இப்படி சாவான் பக்கம் பக்கமா அவர் எழுதி வச்சிருப்பார். அதையெல்லாம் உட்காந்து அழிச்சுக்கிட்டு இருந்தா முருகனுக்கு அது மட்டும்தான் வேலையா இருக்கும். அவர் என்ன பண்றாரு, கடை கரெக்டா கடைசி பேஜுக்கு போறார். தலையெழுத்துல கீழே இப்படிக்கு பிரம்மதேவன் இருக்கு. அந்த கையெழுத்தை அழிச்சுட்டா மொத்த டாக்குமெண்ட் இன்வாலிட் ஆயிருமே. அப்படி முருகப்பெருமான் அந்த திருவடிகளால கையெழுத்தை அழிக்கிறார். இப்படி பிரம்மதேவன் எழுதின கையெழுத்தை அழிச்சு அடியார்களுக்கு அருள் பண்ணக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். இதுல இன்னொரு சிறப்பு பார்த்தீர்கள்னா, அருணகிரிநாதர் ஒரு இடத்துல ரொம்ப துணிச்சலா சொல்லியிருப்பார். உங்க எல்லாருக்குமே வந்து பிரம்மனை முருகப்பெருமான் தலையில கொட்டி சிறையில அடைச்ச கதையெல்லாம் நல்லாவே தெரியும், பிரணவ பொருள் கதையெல்லாம். அந்த கதையை நம்ம பார்க்கறப்ப பிரம்மன் முருகப்பெருமானை வணங்காம ஆணவத்துல போவார், விநாயகரை மட்டும் கும்பிட்டுட்டு சிவபெருமானை பார்க்க நேரா போயிடுவாரு. அப்போ முருகன் வீரபாகுத்தேவர் அனுப்பி வீரபாகுத்தேவர் சொல்லுவாரு, ஏன் நாலு முகம் உன்னை ஆறு முகம் கூப்பிடுதுன்னு முருகப்பெருமான் கிட்ட கூட்டிட்டு வந்து, முருகப்பெருமான் வந்து உனக்கு எல்லாம் தெரியுமா, நீ என்ன தொழில் பண்ணுகிறாய், நீ எதை வைத்து மூலமாக படைக்கிறாய், எதை மூலமாக வைத்து படைக்கிறாய், ஓம்காரத்தை மூலமா வச்சு படைக்கிறியா, அந்த ஓம்காரத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டு அது பிரம்ம அர்த்தம் தெரியாம முழிச்சு முருகப்பெருமான் சிறையில அடைத்து அதன் பிறகு சிவபெருமானுக்கு அந்த பிரணவ உபதேசத்தை செய்து வைத்து சிவபெருமான் வேண்ட பிரம்மதேவனை மீண்டும் சிறையிலிருந்து விடுவித்தாரு. எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு நடுவுல ஒரு சின்ன நிகழ்வு நடக்கிறது. இப்ப பிரம்ம உள்ள போயிட்டாருல்ல, அப்ப படைப்பு தொழிலை யாரு பார்க்கறது? முருகனே பார்க்கிறார். முருகன் படைக்க ஆரம்பிக்கிறார். முருகன் படைப்பெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? எல்லாம் உத்தம புத்திரர்களா இருக்கிறார்கள். எல்லோரும் அப்படி மனம் மொய் மனமெய் மொழிகளால் தூய்மையானவரா இருக்கிறாங்க. தப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் கூட தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அப்படி ஒரு உத்தமர்களாக இருக்கிற பொழுது அவர்களை எல்லாம் எப்படி அழிக்க முடியும்? அதனால சிவபெருமானாலையும் நல்ல தீ, சிவபெருமான் வந்து அழித்தல் தொழில் செய்கிறார் என்றால் தீமையை அழிச்சு நல்லதை காப்பாத்துறார். இங்க தீமையே இல்லாத பொழுது அவர் எதை அழிக்க முடியும்? அப்ப சிவபெருமானால அவருடைய தொழிலை செய்ய முடியல, ருத்ரன்னால. முருகப்பெருமான் அழித்தல் தொழிலை செய்கிறார். நல்லவர்களா எல்லாரும், அதாவது திருமால் என்ன செய்வாரு? நல்லவர்களை காப்பாற்றுவார்ல. இங்க உலகம் பூரா நல்லவங்க இருக்கிறப்ப திருமால்னால எத்தனை பேரை காப்பாற்ற முடியும்? அவர்னாலையும் காப்பாற்ற முடியல. முருகனே காப்பாற்றுகிறார். முருகனே முத்தொழில்களையும் ஏற்றி நடத்துகிறார். அப்ப என்ன ஆகுது? உலகத்துல வந்து எல்லா நல்லவர்களா பிறக்கிற பொழுது யாருக்குமே அழிவில்லை. பூமி மாதா பல அதர் அவர்னால முடியல, அவரை பூமி மாதானால எல்லாரையும் தாங்க முடியல. ஏன்னா அப்பப்போ ஒருத்தர் நூறு பேர் பிறக்கிறாங்கன்னா நூறு பேர் இறந்தாதானே இங்க பூமி சமநிலையா இருக்கும். இங்க எல்லாம் பிறந்துகிட்டே தான் இருக்கிறாங்க, இறப்பே இல்லை. அப்படி இருக்கிற பொழுது எப்பொழுதுமே வந்து பூமியில பிரம்மனுடைய பணியும் யமனுடைய பணியும் மட்டும் நின்றுட்டா பூமி சமநிலை தவறிடும். இப்படிதான் சிவபெருமான் யமசம்காரம் புரிந்த பொழுது பூமி சமநிலை தவறியது. முருகப்பெருமானும் பிரம்மதேவனை சிறையில் அடைத்த பொழுது பூமி சமநிலை தவறியது. அதனாலதான் வந்து சிவபெருமான் போய் முருகன் கிட்ட மன்றாட முருகனும் வந்து அப்படி வந்து யமனை விடுதலை, பிரம்மதேவனை விடுதலை செய்தார். இப்ப பிரம்மதேவனை விடுதலை செய்யறப்ப பிரணவோபதேசம் செஞ்சாருன்னு சொன்னேல, அது எந்த மொழியில செஞ்சிருப்பாரு? முருகனுக்கு எல்லா மொழியும் தெரியுமே, அவருக்கு தெரியாத மொழின்னு இந்த உலகத்துல ஏதாவது இருக்கா? கிடை எல்லா மொழியும் தெரியும். அப்ப எந்த மொழியில உபதேசம் பண்ணியிருப்பாருன்னு யோசிக்கிறப்ப அவரே சொல்றாரு, அருணகிரிநாத சுவாமியே சொல்றாரு, கொன்றை சடையர்க்கு ஒன்றை தெளிய கொஞ்சி தமிழால் பகர்வோனைங்கிறார். தமிழ்னால பிரணவ உபதேசம் செஞ்சார். அங்க அன்னைக்கு அந்த காலத்துல கைலாயத்துல சிவபெருமானும் முருகப்பெருமானும் பேசிக்கொண்டிருந்த மொழி தமிழ் மொழி. நாம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற தமிழை தான் அன்னைக்கு அவங்களும் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தெய்வீக மொழி தமிழ் மொழி. இப்ப வந்து நாம நம்ம விஷயத்துக்கு வருவோம், நம்ம கந்தர் அலங்காரத்துக்கு திரும்ப வருவோம். அப்ப என்ன ஆகுது, பிரம்மன் பிரணவ பொருள் தெரியாம முழித்த பொழுது முருகப்பெருமான் என்ன பண்றார், ஒரு விலங்க பூட்டி பிரம்மனை சிறையில் அடைக்கிறாருல்ல. இப்ப அருணகிரிநாதர் சொல்றாரு, நாங்கள்லாம் யாரு? முருகனை முழுவதும் வழிபடுகிற அடியார்கள். இப்படி முருகனை முழுக்க முழுக்க மனமுருகி வழிபடுகிற அடியார்களுக்கு அந்த நான்முக பையன் பிரம்ம வந்து திரும்ப தப்பி தவறி தெரியாம ஒரு பிறப்பை கொடுத்துட்டானா, அப்ப முருகன் என்ன பண்ணுவான் தெரியுமா? தனக்கு ஒரு தன்னை இழிவு செய்த பொழுது முருகன் ஒரு விலங்கு தான் பூட்டுனா, தன் அடியார்களை இழிவு செய்தால் பிரம்ம என்ன பண்ணுவான்? ஒரு விலங்கெல்லாம் பத்தாது, ரெண்டு விலங்கை பூட்டி அதை விட கடுமையான தண்டனை விதித்து பிரம்மதேவனை சிறையில் அடைப்பாருன்னு அருணகிரிநாதர் சொல்றார். என்னை தப்பி தவறி மீண்டும் இந்த உலகத்துக்குள்ள படைச்சிட்டா பிரம்மனுக்கு என்னவா ஒரு விலங்கு கிடையாதான், இரு விலங்கேன்னு கந்தர் அலங்காரத்துல அப்படி உறுதிப்பட கூறுகிறார். இப்படி பிரம்மனை பல இடத்துல அவர் வந்து அருணகிரிநாதர் சொல்லியிருப்பார். இதற்கெல்லாம் காரணம் வந்து முருக பக்தி தான். ஏன்னா வந்து பிரம்மன் வந்து முருகனை வந்து வணங்குகிறதற்கு இன்னும் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், கோடாத வேதனுக்கு யான் செய்த குறை என்னவோ. அந்த பிரம்மனுக்கு நான் என்னதான் பாவம் பண்ணேன், நான் எதுவுமே அவனை பண்ணல, நான் பாட்டு நான் இருக்கிறேன், அவன் பாட்டு அவன் இருக்கிறான். ஆனா அவன் என்ன செய்து விட்டான், இந்த முருகனை பாடாத வாயை எனக்கு படைச்சிட்டான், இந்த முருகனை வணங்காத கைகளை எனக்கு கொடுத்துட்டான், இந்த முருகனை காணாத கண்களை எனக்கு கொடுத்துட்டான், இவன் கோயில் கோயிலா போய் இவனை வழிபடுகிறாத கால்களை எனக்கு கொடுத்துட்டாங்கிற. ஆனா இதெல்லாம் யோசிக்கணுமேங்க, அவர் அப்படியா வாழ்ந்தாரு? அப்ப எதுக்கு அவர் அப்படி சொல்றாரு? அவரு சதா கோயில் கோயிலா போய் சதா தன் கைகளால கைகால் கூப்பி தொழீர்னு நாவுக்கரசர் சொன்ன மாதிரி கைகால கூப்பி தொழிந்தவர் தானே அவரு. ஆனா அவர் ஏன் அப்படி பாடுகிறார்? இது அடியார்களுக்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி. அடியார்களுக்கு ஆண்டவன் பக்தியோட இருக்கிற இது ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி. என்னன்னா வந்து நம்மளாம் இன்னைக்கு யூனிவர்சல் பிரதர்ஹுட்னு ஒன்று சொல்றோம்ல, அதை அன்றைக்கே கடைபிடித்தவர்கள் நம்ம அடியார்கள். அன்றைக்கு யூனிவர்சல். இப்ப நம்மளாம் என்ன பண்றோம், வீட்டுல நம்ம தம்பியோ தங்கையோ ஒரு தப்பு பண்றாங்க, அப்ப நாம என்ன பண்ணுவோம், நம்ம அம்மா அப்பா அம்மா கிட்ட ஐயோ பாவமா சின்ன பையன் அவனை மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லுவோம். இதே ரொம்ப பாசமா இருந்தா என்ன பண்ணுவாங்க, ஐயோ அவன் எதுவும் பண்ணலாமா, நான் தான் அந்த தப்பை பண்ணேன், அவன் மேல தப்பு இல்லைன்னு நம் தம்பி நம் தம்பி செய்த தவிர நாம் வந்து நம்ம மேல ஏற்றிக்கொள்வோம்ல. இந்த அடியார்களும் அதே தான் செய்தார்கள். இந்த உலக மக்கள் எல்லாம் செய்த தவறை அவர்கள் அவர்கள் மேல் ஏற்றிக்கொண்டு ஆண்டவன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அருணகிரிநாதர் கூட திருப்புகழ நிறைய இடத்துல பெண்ணாசையை பத்தி பாடியிருக்கிறாருன்னு நம்ம சொல்றோம்ல, அதை ஒரு சாரர் வந்து அவருடைய வாழ்க்கையே அப்படிப்பட்ட வாழ்க்கையாகத்தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு சாரர் வந்து இல்ல, அவர் அப்படிப்பட்டவரெல்லாம் இல்ல, அவர் அடியார்கள், அதாவது அந்த காலத்தை அவருடைய காலத்துல வந்து பெண்ணாசை பிடித்து அதிகமாக மனிதர்கள் சுற்றி கொண்டிருந்தார்கள். அந்த மனிதர்கள் பெண்ணாசையால் செய்த தவறுகளை அவர் தன்மேல ஏற்றிக்கொண்டு முருகன் கிட்ட மன்னிப்பு கேட்டார்னு ஒரு சாரர் சொல்கிறார்கள். நாம் வந்து இரண்டாவது கருத்தை எடுத்துக்கொள்வதே என்ன கேட்டா சால சிறந்தது. ஏன்னா அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய முற்பகுதிக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. பிற்பகுதிக்கு ஆதாரம் அவர் பாடின thirupugazh தான். அப்படி எடுத்துக்கொள்கிற பொழுது திருப்புகழ்ல அவர் பெண்ணாசையை பத்தி அதிகமா சொல்லியிருக்கிறாருன்னா அவர் பெண்ணாசை பிடித்தவர்னு நாம் முடிவு கட்டிட முடியாது. காரணம், மாணிக்கவாசகர் கூட தான் பெண்ணாசையை பத்தி சொல்லியிருக்கிறார். தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடுபோந்து பாசமனும் தாழ்வுருவிங்கிறார் திருவாசகத்தில். அப்ப அவரை நாம அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு ஒரு வரலாற்று ஆதாரம் நமக்கு உறுதியா இருக்கு. அருணகிரிநாதருக்கு அப்படி கிடையாது. இருப்பினும் நாம் அப்படி எடுத்துக்கொள்ளாமல் இப்படி எடுத்துக்கொள்ளலாம்ல. அவர் வந்து மற்றவர் செய்த தவறுகளை அவர் தன்மேல ஏற்றி ஆண்டவன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். இதுதான் அந்த அடியார்களுடைய கருணை. இப்படிப்பட்ட கருணைக்கு இருப்பிடமாக இருந்ததுனாலதான் அருணகிரிநாதர் உலகத்தவர் செய்யற தவறையெல்லாம் அவர் மேல ஏற்றி கொண்டாரு. உலகத்தவர் பெண்ணாசைப்பட்டா அது, உலகத்தவர் மண்ணாசைப்பட்டா அது, எல்லாத்தையும் அவர் மேல ஏற்றிக்கொண்டு அவர் அப்படி இருந்தேங்கிறாரு. அந்த வகையில தான் அவர் இந்த பாடலையும் பாடினார், கோடாத வேதனுக்கு யான் செய்த குறை என்ன உண்டு.
படி இந்த பதிவுல நாம் பிரம்மன் அவர் எப்படியெல்லாம் கண்டித்திருக்கிறாரு, பிரம்மனை அவர் எப்படியெல்லாம் தன்னுடைய கந்தர் அலங்காரத்துல முருகனை வைத்து பாடியிருக்கிறார் எப்படியெல்லாம் நாம் வந்து சிந்தித்தோம். அடுத்த பதிவுல இப்ப பிரம்மன் பிறப்புக்கு பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம இறப்புக்கு முன்னாடி கொஞ்ச நாள் வாழும்ல, அந்த வாழும் காலத்துல நாம என்னென்னலாம் செய்ய வேண்டும், அதை எப்படி அருணகிரிநாதர் நமக்கு கந்தர் அலங்காரத்துல சொல்கிறார் என்பதை எல்லாம் பற்றி நாம் அடுத்த பதிவுல சிந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், முருகாசரணம்.